திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போது போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையார் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையில் இரண்டாவது பாடலாகிய பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். இதில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு மாலை நேரத்தில் இந்த தோழிகள் எல்லாம் காலையில் மார்கழி மாதம் அதிகாலையில் போய் சிவபெருமானுடைய திருவடியை வணங்கி போற்றி துதித்து எல்லா நலனும் பெறணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. பேசிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்த்தோம், ஒரு தோழி தூங்கிட்டு இருக்கா, போய் மற்ற தோழிகள்லாம் அவளை எழுப்பி இந்த இறை வழிபாட்டில் ஈடுபடுவதற்கு எழுப்பி அவங்கள கூட்டிகிட்டு வந்து இப்போ அடுத்த வீட்டில் இன்னொரு பெண் இன்னொரு தோழியை கூப்பிடுறப்ப அந்த தோழியை எப்போதும் என்ன சொல்வான்னா, பாசம் பரஞ்சோதிக்கு, என்னுடைய பாசம் சிவபெருமானுக்கு தான் என்று என்னன்னா, பாசம் பரஞ்சோதிக்கென்பா இராப்பகல் பேசும்போது இப்போது எப்போ பேசினாலும் சுவாமியை பற்றியே அந்த அம்மா பேசுமா. ஆனால் அப்படி பேசிக்கிட்டு இருந்த அம்மா இப்போ தூங்கிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கவுமே அப்போ இந்த பிள்ளைய நேசனமும் நேசமும் வைத்தனையோ நேரிழையார் நேரிழையே, இவ்வளவுக்கு பகவான் மேலே பரமேஸ்வரன் மேலே பாசம் வைத்த அன்பு பாராட்டிய தோழி வேற யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சே. இப்போ அந்த அன்போட இலக்கணம் தெரிஞ்சிருச்சு. என்னன்னா அதிகாலை என்ன தூங்கிட்டு இருக்க, சிவபெருமானை போய் வணங்க வேண்டிய இந்த பொன்னான நேரத்தை உன் நீ உறக்கத்தில் கழித்து கொண்டிருக்கிறாய் காலத்தை அப்படின்னு விளையாட்டாக பேசவுமே அந்த பெண் எழுந்திருத்து, ஏதோ கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், அதற்காக இப்படியா, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோங்கிறா. இப்படி நீங்கள் வந்து விளையாடுற இடமா இது, நேரமாச்சே, அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே போய் நாம் சுவாமியை தரிசனம் பண்ணும், அவருடைய பொன்னார் திருவடியை போற்றி வணங்கி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். அது உரிய காலம் இந்த மார்கழி மாத அதிகாலை பொழுது. இது மார்கழி மாதமே பிரம்ம முகூர்த்த காலம்வாங்க. இப்போ நம்ம தேவர்களுக்கு, இப்போ நம்ம மனிதர்களுக்கு ஓராண்டு, தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ தேவர்களுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த காலம் வரும் பாருங்க. அந்த தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம்தான் இந்த மார்கழி மாதம். சரியாக பாருங்க, இந்த மார்கழி மாதம் முடிஞ்சோமே நம்ம தைப்பொங்கல் சூரிய உதயத்தை நாம் வந்து சூரிய பொங்கலாக நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா அதே சமயம்தான் தேவர்களுக்கு அதிகாலை பொழுது. இப்போ இது தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலம். இந்த தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த அதிகாலை பொழுதுல பரமேஸ்வரனை பாடி பரவுனா எதுதான் கிடைக்காது இந்த உலகத்தில்? எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதை கூட சாத்தியமாக்கி கொள்ளலாம் பகவானுடைய பெருங்கருணை பேராற்றலால். அப்போ அவ சொல்கிறா, ஏசும் இடம் ஏதோ ஏதோ அசந்து தூங்கிட்டேன், அதுக்காக இப்படி என்னை கேலி பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என் சுவாமி எப்பேற்பட்டவர் தெரியுமா? விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம். தேவர்கள்லாம் வந்து வணங்க கூட சுவாமி பெரிய விருப்பம் காட்டிக்க மாட்டாராம். அந்த தேவர்களுக்கு இந்த பொன்னார் திருவடி இருக்கு பாருங்க, சிவபெருமானுடைய அந்த திருவடியோட காந்தி, அந்த பொன்னொளிர் மயமான அந்த பொன், அந்த அந்த ஒளிருதல்னு ரமித்திடுவோம் வா அருணாச்சலாங்கிறார் பாருங்க. அந்த ரமித்த ஒளிர் ஒளிரக்கூடிய அந்த பொன்னார் திருவடி தேவர்களோட கண்ணை கூச செய்யுமா பகவான். ஆனா அப்பேற்பட்ட சுவாமி பாருங்க, நம்மளை தேடி இல்லந்தோறும் வரான், நம்மளை தேடி வரான். யோசித்து பாருங்க, கைலாயத்தில் திருவீதி உலா உண்டா? இல்லை. ஆனால் நம்ம பூலோகத்தில் திருவீதி உலா வருது. சுவாமியை தேடி கோயிலில் தான் போய் நம்ம வணங்கலை, அவருடைய ஆலயத்தில் அவருடைய இருப்பிடம் தேடித்தான் போகலை. நாம் நம்ம சோம்பலால் அந்த அரிய பெரிய வாய்ப்பை இழந்தாலுமே சுவாமி அப்படி வர முடியாதவங்களுக்கும் அந்த வந்து அதிகாலையே வந்து தொழக்கூடிய அந்த நன்மையின் பயனை அறியாதவர்களை கூட தேடி வந்து ஆட்கொள்ளணும்னு சுவாமி நகர்வலம் வரான. அப்போ யோசித்து பாருங்க, கைலாயத்தில் கூட இந்த வாய்ப்பு கிடையாது, பூலோகத்தில் இந்த வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை நம்ம இழந்து விடலாமா அப்படின்னு அந்த தோழி யாரு இப்போ எந்திரிச்ச இப்போ புதிதாக இந்த குழுவில் சேர்ந்து கொண்ட அந்த பெண் சொல்கிறா, விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசம். நமக்கு நம்மளை தேடி வந்து அந்த திருவடியை ஏதோ பிடிச்சிக்கோ, உனக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்னு சுவாமி சொல்கிறான். தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துடன். அந்த தில்லை சிற்றம்பலத்தில் ஆடுறாரு நடராஜர் நமக்காக. அந்த ஆனவன் ஆனந்த தாண்டவம் என்னன்னா நம்மளுக்கு அருள் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம். நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் ஓர் செல் அமீபாவிலேருந்து ஆறறிவு படித்த மனிதர்கள் வரைக்கும் அன்னம்பாளிப்பவர், உணவு பாராட்டக்கூடியவர், உணவு நமக்கு அருளக்கூடியவர் அந்த தில்லை நடராஜர். அந்த தில்லை நடராஜருக்கு அங்கே இருக்கக்கூடிய ஈசனுக்கு அன்பர், நாங்கள் அன்பர்கள் அப்படி. அதனால் வந்து ஏதோ கொஞ்சம் அசந்து தூங்கினதுனால கேலி பேசிடாத, நான் பகவான் மேலே பாசம் பரஞ்சோதிக்குன்னு சொன்னேன் பாருங்க, அது பொய் கிடையாது, பாசம் பரஞ்சோதிக்குத்தான் அப்படின்னு இந்த இரண்டாவது பாடலில் தனது தோழிமார்களோடு சேர்ந்து அடுத்த பெண் வீட்டுக்கு போகிறாங்க. அதை நாளைய தினம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.